வருகின்ற இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆளுநர் ரவி அவர்களுடைய தலைமையில துணை வேந்தர்களுக்கான மாநாடு நடத்த போறாரு அப்படின்ற அறிவிப்பானது வெளியாகிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஆளுநராக இருக்கிறவர் என்ன வேணாலும் செய்யலாமா? ஆளுநராக இருக்கிறவர் என்ன அத்துமீறல வேண்டுமானாலும் ஈடுபடலாம். ஆளுநர் பொறுப்பிலே இருந்து கொண்டு ஆர்எஸ்எஸ் வேலையை பார்க்கக்கூடியவராக அவர் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இப்போ சில பேர் திமுகவில் பழைய ஆட்களே சொல்கிறான், முன்னாடி மாதிரி இல்லைங்க, திமுக வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னா, இது மாதிரியான அடாவடித்தனங்களுக்கு பதிலுக்கு அடாவடித்தனத்தை செய்யலாமே, வரம்பு மீறுகிறவர்களுக்கு வரம்பு மீறிய பதிலடியை தரலாமே. இல்லை, அதாவது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் வந்து அவருக்கு யார் கட்டளை இடுகிறார்களோ, அமித்ஷா கட்டளை இடுகிறாரா, modi கட்டளை இடுகிறாரா, இல்லை ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய நாக்பூரிலிருந்து கட்டளை இடுகிறார்களா, யாருடைய கோட்பாட்டுக்கு அவர் வேலை செய்கிறார் என்பது ஒரு ஹிட்டன் அஜெண்டா வச்சிருக்கிறார்.
தமிழ்நாடு ம்.
அவர் அப்படி செய்ய செய்ய தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் மீதான வெறுப்பும் கோபமும் அதிகமாகும். என்னவோ வந்து annamalai வந்தவொன்னே அப்படி நிமித்திடுவாருன்னு சொல்லி கொஞ்ச நாள் ஏமாத்தினாங்க. இப்போ அவரை வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்ப போகிறாங்க. ஏன்னா தேர்தலில் ஜெயிப்பதற்கான துப்பு இல்லை அவர்களுக்கு யாருக்கும்.
ம். Vtamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகின்ற இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆளுநர் ரவி அவர்களுடைய தலைமையில துணை வேந்தர்களுக்கான மாநாடு நடத்த போறாரு அப்படின்ற அறிவிப்பானது வெளியாகிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஆளுநருக்கு வந்து வேந்தராக இருப்பதற்கான உரிமையவே வந்து உச்சநீதிமன்றம் இல்லாமல் செய்துவிட்டது.
ம்.
பல்கலைக்கழகங்களுக்கான வேந்தராக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே இருக்கிறார் என்கிற போது துணைவேந்தர்கள் மாநாட்டை அவர் கூட்டுவது என்பது முதலில் வந்து ஒரு அடிப்படை தார்மீகமற்றதாக இருக்கிறது.
ம்.
ஒரு போட்டி அரசாங்கத்தை அவர் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்கள் சார்ந்து மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்ட மசோதாக்கள் முன்வடிவங்களை எல்லாமே நிராகரிக்கிறார்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து மீன்வள மசோதா என்பது வந்து ஏற்கனவே அதிமுக காலகட்டத்திலே தான் கொண்டு வந்தது, அது ஜெயலலிதா பெயரிலே வர வேண்டும் என்று அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கையை கூட அப்படியே எந்தவித மாற்றத்தையும் செய்யாமல் அந்த பெயரிலேயே, ஜெயலலிதாவின் பெயரிலேயே கூட அதை கொண்டு வருவதற்கு இவர்கள் வந்து சம்மதிக்கிறார்கள் என்று சொன்னால், இவர் ஒன்றும் ஒரு கட்சி மாச்சரியங்களை தாண்டி அந்த திட்டத்தினுடைய நலன்தான் முக்கியம் என்கிற ஒரு இடத்திலே இருந்துதான் அதை பார்க்கிறார்கள். உச்சநீதிமன்றம் குட்டு வைத்ததற்கு பின்பு, இவ்வளவு தூரம் கண்டித்ததற்கு பின்பு அவருடைய கையெழுத்து இல்லாமலே அவருடைய சட்ட மசோதா தேங்கி நின்ற, நிறுத்தி வைக்கப்பட்ட, காத்திருப்பிலே வைக்கப்பட்ட மசோதாவை எல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து துணை ஆளுநரினுடைய கையொப்பம் இல்லாமலே சட்டமாக்கலாம் என்று சொன்னதற்கு பின்பும் கூட இன்னும் வந்து அடங்க மறுக்கிறார். மறுபடியும் வந்து அவர் வந்து மீண்டும் வந்து துணைவேந்தர்களுடைய அந்த மாநாட்டை நான் நடத்துகிறேன்னு சொல்கிறாருன்னா அது மூலமாக அவர் எந்த உத்தரவையும் வேற பிறப்பிக்க முடியாது.
ம்.
அவர் அப்படி கூட்டுவதன் மூலமாக இன்னும் சொல்லப்போனால் அந்த துணைவேந்தர்கள் மாநாடுன்னு ஒரு கூட்டுறாருல, அதற்கான செலவே தமிழ்நாடு அரசு தான் செய்யணும்.
ம். ஓகே.
அங்கு அந்த நடைபெறுவதற்கான அனைத்து செலவுகளையுமே தமிழ்நாடு அரசு தான் செய்யணும். இதை வந்து ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவருக்கு எதிராக இப்படி ஒரு போட்டியாக ஒன்றை நடத்திவிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எனக்கு தெரிந்து ஜெயலலிதா காலத்திலே இது நிகழ்ந்திருந்தால் வந்து ஆளுநர் மாளிகைக்கு கரண்டை கட் பண்ணியிருப்பார் அவர். முதல்ல இருளில் மூழ்கி இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். அதனால இவர்கள் வந்து ஜனநாயகத்தை வந்து பாதுகாக்க வேண்டும், ஜனநாயக மாண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இவர் நினைப்பது இருக்கல. துணைவேந்தர்கள் யாருமே அந்த மாநாட்டுக்கு போகக்கூடாது என்று ஒரு கடுமையான உத்தரவை கூட பிறப்பிக்க முடியும் தமிழ்நாடு முதலமைச்சரால்.
அதுதான் சார், இப்போ வந்து இந்த மாதிரி உத்தரவு பிறப்பிக்க கூடாது, இப்போ இவர் இவர் தலைமையில நடக்குதுன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா துணைவேந்தர்கள் யாரும் பங்கேற்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வைஸ் பிரசிடென்ட்டையும் அந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்றிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப அந்த இடத்துல அவரை நிராகரிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் இல்லையா? அதை எப்படி தமிழ்நாடு அரசு எதிர்கொள்வாங்க?
இங்கே அவர் வந்து இப்போ தான் வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அது விமர்சனம் கிடையாது. நாங்கள் வந்து வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து நிறைவேற்றுவோம், அதில் என்ன அரசியல் சாசனப்படி என்ன தார்மீக நெறி இருக்கிறது, நீங்கள் என்ன அடிப்படையில் இதே போன்று நீங்கள் வந்து வக்ஃபு வாரிய சட்டத்திலே வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கூட அதில் உறுப்பினர்களாக சேர்க்கலாம் என்று சொல்லுகிறீர்களே, இது போன்று வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு இது பொருந்துமா, இந்துக்களுடைய கோயில் நிர்வாகத்திற்கு இது பொருந்துமா, இது எப்படி வந்து அரசியல் சாசனத்துக்கு பொருந்தும் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பின்பு இயற்றப்பட்ட சட்டத்தில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு இருக்கக்கூடிய வழிபாட்டு ஆலயங்களுக்கு என்ன சட்டம் இருக்கிறதோ அது தொடர வேண்டும் என்கிற சரத்தை வந்து அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். அப்ப இவர்களுக்கு இடையூறாக இருப்பது எது என்று பார்த்தா, இந்த குடியரசினுடைய துணைத் தலைவராக இருக்கிற இருக்கிறவர் வந்து நேரடி ஆர்எஸ்எஸ் காரரும் கிடையாது.
ம்.
அவர் ஏற்கனவே ஜனதாதளத்தில் இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு டைவ் அடித்து, பல்டிகுமார் அவர் அந்த பக்கம் அடிச்சு டைவ் அடித்து அப்புறம் பாஜகவுக்கு பதவிக்காக நிறமாறுகிற பச்சோந்தி தான் குடியரசுத் தலைவராக இருக்கார். இப்போ அவருடைய நோக்கம் என்னன்னா, நம்ம துணை குடியரசுத் தலைவராக இருக்கோம், நம்ம குடியரசுத் தலைவராக இருக்கணும் அப்படின்னம்னா நம்ம வந்து மோடிக்கு நம்மளுடைய விசுவாசத்தை காட்டணுங்கிறதுனால இந்த எப்படி வந்து இந்த வித்தை காட்டுற இடத்துல அர்றாராமா அர்றாராமன்னா அது குட்டிகரணம்லாம் பயங்கரமாக அடித்து காட்டும் இல்லையா, அது மாதிரியே இவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு சர்க்கஸ் கூடாரத்தில் இருக்கிறவரை போல ஒரு ஜனாதி துணை ஜனாதிபதிக்கான ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
இந்த நாட்டில் மிகப்பெரிய அறிஞர்களாக இருந்தவர்கள், மிகச்சிறந்த வித்தகர்களாக இருந்தவர்கள், அரசியல் முதிர்ச்சி பெற்றவர்கள் தான் வந்து ஆளுநர் பொறுப்பிலே இருந்து குடியரசுத் தலைவர் வரைக்குமாக நியமிக்கப்படுவது என்பது ஒரு மரபு. இப்போ நேரடியாக கட்சிக்காரர்களை விடவும் மோசமான மோசமான செயலில் ஈடுபடக்கூடியவர்கள், நீதிபதியை மிரட்டக்கூடியவர்கள், அரசியல் சாசனப்படி அதாவது நாங்கள் சட்டம் ஏற்றுனா நீங்கள் அதை தடை போட்டுருவீங்களா நீங்கள் என்று கேட்பதன் மூலமாக நீதித்துறைக்கே சவால் விடக்கூடிய ஒருவராகத்தான் அவர் வந்து இருக்கிறார்.
தன்கர்.
பார்லிமெண்ட்னா அவ்வளோ பெரிய இதுவா, எங்களுடைய இதுக்கே வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு, குடியரசுத் தலைவருக்கே கேள்வி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு வலிமை இருக்கா அப்படின்ற அந்த ஒரு பேச்சானது இப்போ பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. அந்த பேச்சை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது தங்களுக்கு ஏதோ வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. ஏற்கனவே என்ன செய்வாங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தில் வந்து சபாநாயகராக இருந்த பிஹெச் pandiyan சொன்னார், எங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குது, நாங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்னு. அன்றைக்கு வந்து ஆனந்த விகடனில் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டதற்காக ஆனந்த விகடன் ஆசிரியரை வந்து கைது செய்தார்கள். அப்போ அவர் சொன்ன வார்த்தை வந்து வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. என்ன வானளாவிய அதிகாரம் இருக்கிறது? சூரியனே அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள்னு பிரிட்டிஷ்காரன் சொன்னான். ஏன்னா உலகம் முழுமை நாங்கள் ஆள்றோம், ஒரு பகுதியில் சூரியன் மறைந்தால் இன்னொரு பகுதியில் வந்து சூரியன் உதிக்கிறது. இப்போ நமக்கு பகலாக இருக்கும் என்று சொன்னால் அதே நேரத்தில் வந்து அமெரிக்காவில் அது இரவாக இருக்கிறது. உலகம் மொத்தத்தை நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்கிற காரணத்திற்காக சூரியனே அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் என்று அவர்கள் சொன்னார். அந்த ஆணவத்தை தான் இவர்கள் வந்து மறைமுகமாக நாங்கள் சட்டம் இயற்றினால் நீங்கள் நிராகரித்து விடுவீர்களானா, நீ அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தானே பதவி ஏற்க முடியும், அரபியல் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தானே ஆட்சி நடத்த முடியும்.
ம்.
அரசியல் சாசனத்துக்கு நான் பொருத்த மாட்டேன், நான் வந்து அதை மீறுவேன் என்று சொல்வதுங்கிறது சண்டியர்த்தனம் இல்லையாது, சட்ட சட்டத்துக்கு புறம்பான விஷயம் இல்லையாது. இப்போ ஆளுநர் நடந்து கொண்டதே சட்ட விரோதம் தானே உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு.
அதான் சார், இப்போ
அப்போ ஆளுநராக இருக்கிறவர் என்ன வேணாலும் செய்யலாமா? ஆளுநராக இருக்கிறவர் என்ன அத்துமீறலில் வேண்டுமானாலும் ஈடுபடலாம். அவருக்கு வந்து அதை கேட்பதற்கு வந்து அதாவது ஏன் வந்து ஆளுநர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மசோதாவை வந்து காத்திருப்பதற்கான காலக்கெடுவை வந்து ஏன் வந்து சட்ட வல்லுநர்கள் நியம வந்து உருவாக்கவில்லை என்று சொன்னால், ஆளுநர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள், பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். பின்னாடி இப்படிலாம் ஆட்கள் வருவாங்க. வடிவேலு தான் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, இந்த ஊரில் பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலா இருக்கானடா அப்படின்னு வடிவேல் ஜோக் ஒன்று வரும். அது மாதிரி ஆளுநர் பொறுப்பிலே இருந்து கொண்டு ஆர்எஸ்எஸ்ஸினுடைய வேலையை பார்க்கக்கூடியவராக அவர் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார்.
இப்போ திமுக அரசு வந்து ஜனநாயக முறைப்படி செயல்படுறாங்க அப்படின்றத நீங்க வைக்கிறீங்க. ஆனா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டு பக்கமும் செவி சாய்க்கிறாங்க. அதனாலதான் வந்துட்டு ஆளுநர் வந்து கடந்த காலங்கள்ல துணை வேந்தர் மாநாடு நடத்தும் போது அவர் கண்ணும் காணாம இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல திமுக வந்து அதை அந்த பெர்மிஷனை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி பாக்குறது?
இல்லை, அதாவது சட்டப்பூர்வமாக எதையுமே அணுக வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். தனிப்பட்ட முறையில் வந்து மிரட்டுவது, உருட்டுவது போன்ற விஷயங்களை வந்து திமுகவுடைய இந்த அரசு வந்து கையில் எடுக்கலை அப்படிங்கிறது தான் அதுக்குரிய பொருளாக இருக்கிறது.
ம்.
இப்போ நேரடியாக வந்து ஆளுநர் அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் நேரடியாக ஆளுநருக்கு எதிரான கண்டனங்கள் இருக்குல்ல, அது முதலமைச்சர் தெரிவிக்காமல் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்திற்கு ஏற்கனவே உயர்கல்வி அமைச்சராக இருக்கிற போது பொன்முடி அவருக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொன்னார். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஆளுநருக்கான மரியாதையை தர வேண்டும், மாண்பை தர வேண்டும் என்கிற அடிப்படையில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதுக்கு அறிக்கை விடுறாங்க. நேரடியாக முதலமைச்சரே வந்து கடுமையாக கண்டிப்பது என்கிற இடத்தை நோக்கி அது நகராமல் போனதை சில பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து பாஜக ஆளாத மாநிலங்களிலே இருக்கக்கூடிய பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களாக இப்போ தெலுங்கானாவிலே வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது இதே சண்டித்தனத்தை பூரா அவங்க அங்கேயே வச்சு செஞ்சாங்க.
தமிழிசை
அப்போ அங்கே என்ன செஞ்சாங்கன்னா, உங்களை கூட்டிகிட்டு வந்து தான் நாங்கள் சபையை வந்து தொடங்கணும் அப்படிங்கிற மரபை, நீ ஆளுநருடைய அறிக்கைக்கு பின்புதான் வந்து இந்த சபை நடத்தப்பட வேண்டும் என்கிற மரபையெல்லாம் அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. உன்னை கூட்டு வந்து அவ பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, குடியரசு தினத்திற்கான அந்த அணிவகுப்பு இருக்குல்ல, அதற்கு கூட அழைப்பு கிடையாது.
ம்.
அங்கு தெலுங்கானாவினுடைய முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் வந்து முற்றிலுமாக நிராகரித்தார். அது போன்ற ஒரு கடுமையான போக்கை வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து கையில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது ஒரு விமர்சனமாக சில பேர் சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், ஜெயலலிதா காலத்தில் இருந்ததுன்னா இன்றைக்கி ஆட்டோவில் கூட ஆள் அனுப்பியிருப்பாங்க. அதிமுகவில் வந்து மிக கடுமையான இதெல்லாம் உண்டு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே வந்து திராவகத்தை வீசிய வரலாறுலாம் அவங்களுக்கு உண்டு.
ஓகே.
அப்போ வந்து நீதிமன்ற தீர்ப்பு ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்தபோது உயிரோடு இப்போ வந்து பேருந்தில் வந்து மாணவிகள் மூணு பேரை வச்சு கொளுத்திட்டாங்கல்ல அதிமுக காரங்க. அப்போ அவ்வளவு பெரிய அத்துமீறலை வந்து அற ஆளுகிற அரசே நடத்துவது என்கிற ஒரு முறையை வந்து திமுக பின்பற்றவில்லை என்று தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ சில பேர் திமுகவில் பழைய ஆட்களே சொல்கிறான், முன்னாடி மாதிரி இல்லைங்க திமுக வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு. என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னா, இது மாதிரியான அடாவடித்தனங்களுக்கு பதிலுக்கு அடாவடித்தனத்தை செய்யலாமே, வரம்பு மீறுகிறவர்களுக்கு வரம்பு மீறிய பதிலடியை தரலாமே அப்படின்னு சொல்கிறதை வந்து இவங்க கைவிட்டுட்டாங்களோ, பூரா காந்தியவாதி ஆயிட்டாங்களா? சில பேர் சொல்லுவான், சித்தரும்பு தாங்க கடிக்கும், காந்தியரும் கடிக்காதுங்க, அதனால் இப்போ காந்தியரும் கடிக்காதுன்ற மாதிரி இந்த கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விமர்சனத்தை சில பேர் முன்வைக்கிறாங்க.
ம். சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆளுநர் ரவி அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில தீர்ப்பு வந்த பிறகும் நான் தான் வேந்தர், என்ன இருந்தாலும் என்ன மாதிரியான தீர்ப்பு வந்தாலும் நான் வேந்தர் தானே, அதனால நான் துணைவேந்தர்களுக்கான மாநாடை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ரவி அவர்கள் ஏற்படுத்தி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க இந்த மாநாடு அது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார்.
ம். ம்.
மானம் உள்ளவராக இருந்தால் அவர் வந்து உச்ச நீதிமன்றம் அவரை கண்டிப்பது இது முதல் முறையும் அல்ல.
ம்.
ஏற்கனவே பேரறிவாளன் விஷயத்திலையும் இவர் பெண்டிங் வச்ச விஷயத்தை அவங்க தான் விடுதலை பண்ணாங்க. அப்போ தொடர்ச்சியாக இவர் நடந்து கொள்ளக்கூடிய முறை என்பது உச்ச நீதிமன்றத்தால் கண்டனத்துக்குரியதாக மாறிவிட்ட பின்பு இவர் வந்து தன்மானம் உள்ளவராக இருந்தால் ராஜினாமா செய்துவிட்டு போயிருப்பார். ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, அவரை ஏவக்கூடிய எஜமானர்களுக்கு அவர் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டிலே வந்து எதையெல்லாம் பேசக்கூடாதோ, தமிழ்நாட்டினுடைய கோட்பாடுகளுக்கு எதிராக பேசுகிறார், வள்ளலாருக்கு எதிராக பேசுகிறாரு, காரல் மார்க்ஸுக்கு எதிராக பேசுகிறாரு, விடுதலை போராட்ட வீரர்களை கௌரவிக்கவில்லை என்று பொய்யான குற்றச்சாட்டுகளை பேசுகிறாரு, தொடர்ச்சியாக பாடத்திட்டங்கள் குறித்தெல்லாம் தவறாக பேசுகிறாரு. அப்புறம் அவருக்கு வேண்டப்பட்ட ஆர்எஸ்எஸ் காரர்களை வந்து துணைவேந்தர்களாக நியமிப்பது, அந்த ப பாடத்திட்டத்திற்குள்ளே வந்து அதை புகுத்துவது, ஆர்எஸ்எஸ் கோட்பாடுகளை சனாதன கோட்பாடுகளை வந்து புகுத்துவது என்கிற பல முயற்சிகளை வந்து அவர் வந்து எல்லாமே செஞ்சு பார்க்குறாரு. annamalai வந்து அரசியல்ல இருந்து வெளியிலிருந்து கட்சி வளர்ச்சிக்காக என்னென்ன வேலை செஞ்சாரோ அதை ஆளுநர் மாளிகைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு ஒருவர் செய்கிறார். அப்போ மக்களுடைய வரி பணத்திலே இருந்து கொண்டு நீ கட்சி பணத்திலே வந்து கட்சி வேலை பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார்னா திமுக காரர்களுக்கு மட்டுமா அவர் முதலமைச்சர்?
ம்.
அவருக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமா முதலமைச்சர்? ஓட்டு போடாதவர்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர். ஒரு நலத்திட்டம் வருதுன்னா எல்லா தரப்புக்கும் அந்த நலத்திட்டம் போய் சென்று சேரணுங்கிறதான அரசின் திட்டமாக இருக்க முடியும். அப்போ அது மாதிரி தான் ஒரு கட்சியின் சார்பாக ஆளுநர் நியமிக்கப்பட்டாலும் ஆளுநர் என்பவர் கட்சிக்கு அப்பாற்பட்டவராக அந்த பதவியில் இருக்கும்போது நடந்து கொள்ளணும். அப்படி இவர் நடந்து கொண்டாரான்னு பார்த்தா இவர் அப்பட்டமாக வந்து பலமுறை வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொன்னார். ஏன் வந்து தேசிய கீதம் இரண்டு முறை வந்து ஒலிக்கவில்லைன்னு சொன்னார்.
ம்.
எல்லா அத்துமீறல்களையும் அவர் நடந்துட்டார். அதனால் தமிழ்நாட்டை விட்டு அவர் வெளியேற்றப்பட வேண்டும்ங்கிற அளவிற்கு இது ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக வெடித்து கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுகிற போராட்டமாக மாறி கவர்னரே நீ வெளியேறு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை வந்து இவர் ஒரே உருவாக்கி கொடு உருவாக்கி விடுவாரோ என்று கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது.
ம். இப்போ தன்கர் அவர்கள் மேல எந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தாலுமே அவர் வைஸ் பிரசிடென்ட்டா இருந்து அவர் இந்த மாநாட்டை அட்டன் பண்ணும் பொழுது ஒரு மாநில அரசு அவருக்கு தர வேண்டிய மரியாதைகளை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கு. அப்போ இந்த மாநாட்டை எப்படி எதிர்கொள்ள போகுது தமிழக அரசு? இப்ப கடந்த முறை வந்து கண்டும் காணாம இருந்தாங்க அப்படின்ற விமர்சனம் இந்த முறையும் வரத்துக்கு வரப்போதா?
பாம்பன் பாலத்தை திறக்க வந்தப்போ பிரதமருக்கு என்ன மரியாதை செய்தார்களோ அதே மரியாதையை இந்த குடியரசு துணைத் தலைவருக்கு செய்வாங்க.
ம். அப்போ இந்த மாநாடை வந்து நடத்த விடாம பண்றதுக்கு அது செய்ய மாட்டாங்களா?
அவர்கள் புறக்கணிப்பாங்க. எப்படி தமிழ்நாடு அரசு வந்து அதை எப்படி வந்து தங்களுக்கு எதிராக ஒரு போட்டி மாநாட்டை வந்து அவர்கள் நடத்துகிறார்கள், திமிருக்கு நடத்துகிறாங்க, தெனாவட்டா நடத்துகிறாங்க அப்படிங்கிறப்ப அதை புறக்கணிப்பது தான் வந்து அவர் வந்து நிச்சயமாக செய்வாங்க.
ம். ம்.
அதனால் வந்து நாட்டினுடைய தலைமை அமைச்சரே கூட வந்து அவர் உரிய மரியாதை செய்யப்படாத சூழல் வந்து விட்டது என்றெல்லாம் அவர்கள் விமர்சித்தார்கள்ல.
ம்.
அவர் கடைசியாக விமான நிலையத்தில் ஏற்றி விடுறதுக்கு வந்து போகும்போது வழி அனுப்புவதற்கு மட்டும் பிடிஆர் பழனிவேல்ராசன் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போனார். அது மாதிரியாக வேறு நிகழ்ச்சிகளில் அவங்க பங்கேற்பாங்க, அதை புறக்கணிப்பார்கள் என்று
அப்போ அந்த நிகழ்வு வேணும்னே தான் புறக்கணிக்கப்பட்டதுன்னு சொல்ல வரேன்.
இல்லை. வேணும்னு இல்லை, மக்கள் நலன் தானே முக்கியம். ஜனாதிபதி ஒன்று துணை துணை ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஆளுநராக இருந்தாலும் சரி, நீங்கள் மக்கள் விரோதமாக நடந்து கொள்கிறீர்கள், சட்ட விரோதமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னா உங்களை கொண்டாட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
லீகலா இப்ப வந்து இந்த மாநாட்டுல வந்து யாரும் துணைவேந்தர்கள் யாரும் அரசு மாநில அரசுக்கு உட்பட்ட யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு லீகலா நோட்டீஸ் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, லீகலாக நோட்டீஸ் அனுப்ப மாட்டாங்க.
ம்.
அதே சமயத்தில் அப்படி கலந்து கொள்கிறவர்களும் நாளைக்கு மாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து வேந்தராக இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருக்குது என்கிற அதிகாரம் வந்ததற்கு பின்பு யாரெல்லாம் அதிலே பங்கு பெற்றார்களோ அவர்களெல்லாம் துணைவேந்தர்களாக இல்லாமல் போவதற்கான சாத்தியம் இருக்கிறது.
ம். ம்.
அதை புரிந்து கொண்டு அவர்களே போகாமல் தவிர்த்து விட்டார்கள் என்று சொன்னால் அது நல்லதாக இருக்கும். அவ்வளவுதான்.
இப்போ ஆளுநர் அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்த கூட வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரியான சூழலை வந்து அவரே உருவாக்குறாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்படி ஆளுநரே வந்து அவருக்கு எதிராக ஒரு விஷயத்த வந்து உருவாக்குறாரு அப்படின்னா அது தமிழ்நாட்டினுடைய மாநில அரசுக்கு அவங்க அரசியலுக்கு உதவி அவரே செய்யறாரா? ஆளுநர் வந்து உதவி செய்ய வராரா தமிழ்நாடு அரசு?
இல்லை, அதாவது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் வந்து அவருக்கு யார் கட்டளை இடுகிறார்களோ, அமித்ஷா கட்டளை இடுகிறாரா, modi கட்டளை இடுகிறாரா, இல்லை ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய நாக்பூரிலிருந்து கட்டளை இடுகிறார்களா, யாருடைய கோட்பாட்டுக்கு அவர் வேலை செய்கிறார் என்பது ஒரு ஹிட்டன் அஜெண்டா வச்சிருக்கிறார்.
ம்.
அவர் அப்படி செய்ய செய்ய தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் மீதான வெறுப்பும் கோபமும் அதிகமாகும்.
திமுக அரசியலுக்கு அவரே உதவுவாரான்றதுதான் கேள்வி.
இல்லை, எப்பொழுதுமே நடக்கிறது என்னன்னா, நாம் நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும் எப்போவுமே.
ம். ம்.
அது வந்து கிணறு தோண்ட பூதம் வந்ததுன்னு சொன்னது மாதிரி எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, விரித்தவர்களே மாட்டிக்கொள்ளும் விசித்திர வலைன்னு ஒன்று உண்டு.
ஓகே.
அவர்களே தேடி போய் சில பேர் குழியில் விழுந்துருவான். அது மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவினுடைய செயல்பாட்டை முடக்குவதாக நினைத்து தமிழ்நாட்டு மக்களினுடைய உணர்வுகளுக்கு எதிராக தொடர்ந்து விளையாடுவதன் மூலமாக இந்த அரசியல் விளையாட்டிலே மக்கள் வந்து பாஜக மீதான கோபமாகத்தான் இது மாறுமே தவிர, பாஜக ஏற்கனவே படுகொலியில தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. என்னவோ வந்து annamalai வந்தவொன்னே அப்படி நிமித்திடுவாருன்னு சொல்லி கொஞ்ச நாள் ஏமாத்தினாங்க. இப்போ அவரை வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்ப போகிறாங்க. ஏன்னா தேர்தலில் ஜெயிப்பதற்கான துப்பு இல்லை அவர்களுக்கு யாருக்குமே.
ம் ம்
அதனால் தமிழ்நாட்டு அரசியலிலே பாஜக வந்து விளைவு போகாத ஒரு அடிமாடாக இருக்கிறது. அதனால் இவர்கள் இந்த மாதிரி அரசியல் செய்ய செய்ய பாஜகவுக்கான நிரந்தர கல்லறை கட்டப்படும். அவ்வளவுதான்.
இப்ப மாநில அரசு இதுவரைக்கும் எந்த ஒரு அறிக்கையோ இல்ல எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கல இது குறித்து அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? இது எதனால இந்த தாமதம்?
இல்லை, அதாவது நம்ம வந்து பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாவற்றிற்கும் ரியாக்ட் பண்ணணும்னா இப்போ எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்டாங்கன்னா அதற்கு வந்து பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
ஒரு ஆளுநர் வந்து எதிர்க்கட்சி தலைவரை போல நடந்து கொள்வதற்கு அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை அப்புறப்படுத்துவது எப்படி என்பதை அவர்கள் சட்ட போராட்டத்தின் வழியாக, உச்சநீதிமன்றத்தின் வழியாக அவரை அப்புறப்படுத்துவாங்க. நிச்சயமாக அவர் அவரை வந்து மத்திய அரசாங்கமே திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய, அவரை வந்து நீ கிளம்பி போப்பா நீ பொட்டியை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை தமிழ்நாடு அரசு உருவாக்கும்.
ஓகே சார். துணைவேந்தர் மாநாடு நடக்க போகுது, அது எப்படி நடக்க போகுது, ஆளுநர் அவர்கள் மேல எந்த மாதிரி நடவடிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது அப்படின்றத எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தகவல்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.